அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பாடப்பகுதியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாட்டுப்புற பாடல்கள் பத்தி பார்க்க போறோம். நாட்டுப்புற பாடல்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, நாட்டுப்புற பாடல்களுக்கு ஆசிரியர்களே கிடையாது. ஏட்டில் எழுதாத ஒரு கவிதை அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அதனாலேயே என்னமோ நாட்டுப்புற பாடல்கள்ல பெரிய திருத்தங்கள் என்று சொல்லி எதுவுமே என்ன ஆகல, வரல. நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிறது நாட்டுப்புற மக்கள் தாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் தங்களுடைய களைப்பை போக்கு போக்கிக் கொள்வதற்காக வயல்வெளிகள்லையும் திருவிழாக்கள் காலகட்டத்திலையும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் பாடப்பட்ட பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பரம்பரையா வம்சாவளியா இந்த நாட்டுப்புற பாடல்கள் தொடர்ந்து பாடப்பட்டு வருகின்றன. ஆகவே குழந்தை பாடல்கள், தொழில் பாடல்கள், தாலாட்டு என்று நாட்டுப்புற பாடல்களில் பல வகை உண்டு. அது இல்லாமல் திருவிழா பாடல்கள், குழந்தை பாடல்கள் என்று பல வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல பாடல்கள் சொலவடை என்று சொல்லக்கூடிய பழமொழி என்று சொல்லக்கூடிய பாடல்களாகவும் சில பாடல்கள் விடுகதை பாடல்களாகவும் அமைந்துள்ளது. முதலில் நாம் திருவிழா காலங்களில் பாடக்கூடிய பாடல்கள் பற்றி பார்ப்போம். திருவிழா காலங்களில் ஊரிலே இருக்கக்கூடிய மாரியம்மன் மற்றும் பல சிறு தெய்வங்கள் வழிபாட்டில் நாட்டுப்புற பாடல்களை பரவலாக காணப்படுகிறது. இத்தகைய பாடலானது சிறப்பு வாய்ந்த தனி பழம்பெருமை மிக்க பாடல்களாக அமைவது சிறப்பானதாகும். நாட்டுப்புற பாடல்கள் பெரும்பாலும் பெண்கள் பாடக்கூடிய பாடல்களாகவே அமைகின்றன. பெண்கள் திருவிழா காலங்களில் முளைப்பாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு கோயில் முன் வந்து அத்தகைய முளைப்பாரியை எல்லாம் இறைவனிடத்திலே வழிபாடு செய்த பின் அந்த முளைப்பாரியை வரிசையாக வட்டமாக வைத்து அதிலே பெண்கள் கும்மி அடித்துக் கொண்டு பாடப்படுகின்ற பாடல்களாக அமைகின்றன. ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய பெண்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து கும்மி அடித்து அத்தகைய பாடல்களை, திருவிழா பாடல்களை பாடுகின்றனர். இன்னும் சில தெய்வங்களை வேண்டி ஆடி மாதத்திலே ஆடி திருவிழா என்று சொல்லக்கூடிய அந்த மலைவேற்பு பதிகங்களை பாடி திருவிழாவை நடத்துகின்றனர். இத்தகைய நேரத்திலே அங்கே கிராமப்புறங்களில் ஏழை மக்களுக்கு கூழ் ஊற்றுகின்ற ஒரு நிகழ்வை பார்க்கின்றோம். இத்தகைய கூழ் ஊற்றிய பின் அந்த தெய்வத்தை வேண்டி மழை பதிகங்களை பாடுகின்றனர். இதனால் மழை வருவது என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நல்ல வழி அத்தகைய விழாவினை நடத்தி இருந்தார்கள் என்றால் அந்த நிகழ்வு முடிவதற்குள் மழை வரும் என்பது இங்கே சிறப்பான ஒன்றாகும். மேலும் தாலாட்டு, இது பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக பாடும் போது தொட்டிலில் அந்த குழந்தையை அசைத்து விட்டு பாடக்கூடிய பாடலாகும். இத்தகைய பாடலானது மாமர் அடித்தாலோ மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே என்கின்ற ஒரு நிலையும், மாமன் சீர் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையும் அந்த பெண்ணானவள் ஒரு பாசத்துடன் அந்த குழந்தைக்கு எடுத்து எம்புகிறார். அத்தகைய குழந்தையானது வளரும் போது தாய் மாமனின் உறவு பற்றியும் அவரது உயர்வான நிலை பற்றியும் அந்த தாலாட்டு பாடல்கள் மூலமாகவே தெரிந்து கொள்ளும் என்கின்றது இங்கே அவசியமான ஒன்றாக விளங்குகிறது. மேலும் தொழில் பாடல், தொழில் பாடல்களில் நாற்று நடக்கூடிய பாடல்கள், மேலும் அங்கே இருக்கிற நாட்டுப்புற பாடல்களை அங்கே அழகாக பாடுவார். அத்தகைய நாற்று நடும்போது கிராமிய பாடல்களை அவர்கள் பாடுவது வழக்கமாக அமையும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாடல். இத்தகைய குழந்தை பாடல்கள் என்பது சிறுவர்களுக்கு விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக விளங்குகின்றது. மேலும் இத்தகைய பாடலானது குழந்தைகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் அழகாக அமைகின்றது. அங்கே அத்தகைய பாடலானது டும் டும் யாரது பேயது என்ன வேண்டும் நகை வேண்டும் என்ன நகை கலர் நகை என்று சொல்லக்கூடிய அந்த வண்ணத்தை குறிக்கப்படுவதால் அந்த வண்ணங்களிலே உள்ள அமைப்பு முறையானது அந்த குழந்தைகள் போடக்கூடிய துணிகளில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் இங்கே பார்க்கின்றோம். அதுபோல விளையாட்டுகளில் ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி ஒரு பூ பூத்துச்சாம், இரண்டு குடம் தண்ணீர் ஊற்றி இரண்டு பூ, மூன்று குடம் மூன்று பூ, நான்கு குடம் நான்கு பூ என்று குடத்துக்கு தகுந்தாற்போல் அந்த அளவையும் அந்த தீர்மானத்தையும் அழகாக குழந்தைகள் கை சேர்த்து அந்த கை சேர்க்கையில் இடையே ஒரு வழியானது இருக்கும். அந்த வழியின் நடுவே குழந்தை சுத்தி சுத்தி விளையாடுவதாகவும் இங்கே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குழந்தை பாடல்கள் நம்மளுடைய நாட்டுப்புற பாடத்திலே அமைந்திருக்கிறது. மேலும் மார்கழி மாதத்திலே குழந்தைகள் நிலாச்சோறு என்கின்ற ஒரு சோறானது அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வகையான உணவு முறைகளை சமைத்து அங்கே எடுத்து வந்து நிலாவை பார்த்து பாடல்கள் பாடி உணவு உண்கின்ற ஒரு முறையை தெளிவாக நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நிகழ் நிகழ்வுகள் அனைத்து.